வணக்கம். ஆகுபெயரில் தானியாகுபெயர் என்ற ஒரு பிரிவு இருக்கிறது. தானியாகுபெயர் அப்படின்னா நிறைய பேர் தானியம், தானியத்தை ஆகு பெயராக கொண்டது தானியாகு பெயர் என்று நினச்சிட்ருக்காங்க. அப்படி இல்லை. தானம், தானம் என்றால் இடம் என்ற பொருள். அந்த இடத்துக்கு பொருளாக வருவதனால தான், ஆகி வருவதனால தான் அதுக்கு தானியாகு பெயர் அப்படின்னு பேர். ஒரு பொருளை குறிப்பிடும் பொழுது அப்பொருள் உள்ள இடத்தை காட்டி அதுக்கு ஆகி வந்துச்சு அப்படின்னா அதுதான் தானியாகு பேர்னு பேர். அதாவது ஸ்தானமாகிய பெயர், அது தானியாகு பேர்னு பேர். இப்போ கழல் வணங்கினான் அப்படின்னா கழல் அப்படிங்கிறது ஒரு காப்பு. ஒரு வீரன் வந்து மற்றொரு வீரனுடைய கழலை வணங்கினான்னு என்ன அர்த்தம்? கழலை வணங்குவதில்லை, அந்த கழல் அணிந்திருக்கக்கூடிய காலை வணங்கினான். அப்போது அந்த கழல் அணிந்திருக்கக்கூடிய இடம் எது? கால். எனவே கழல் என்பது காலுக்கு ஆகி வருவதனால அது தானியாக பெயர். பாலை இறக்கு, இப்போ அடுப்பிலிருந்து பாலை இறக்கு அப்படின்னா பாலை போய் இறக்குறது இல்லை, பால் கொதிக்கக்கூடிய பாத்திரத்தை தான் இறக்குறோம். இப்போ பால் என்பது அது இருக்கக்கூடிய பாத்திரத்துக்கு தான் ஆகி வருது இல்லையா, அந்த இடத்துக்கு ஆகி வருது இல்லையா, அதுக்கு தான் தானியாக பெயர் அப்படின்னு பெயர். எனவே தானியக தானியாக பெயர் அப்படின்னா தானியம் அப்படின்னு அர்த்தம் இல்லை, ஸ்தானம், இடம் என்று பெயர். ஒரு பொருளை குறிப்பிடும் பொழுது அப்பொருளில் உள்ள இடத்தை சுட்டி அதற்கு ஆகி வந்துச்சுன்னா அது தானியாக பெயர் என்று பெயர். கடல் வணங்கினான், பாலை இறக்கினான், இவையெல்லாம் தானியாக பெயருடைய எடுத்துக்காட்டு. நன்றி, வணக்கம். இன்னும் சிறிது நாட்களே இருக்கிறது, மிகுந்த பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.